கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, இந்த நாள்ல டிவைன் வேர்ட் ஊடாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. துக்கம் தொண்டை அடைக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பிரியமானவர்களினுடைய பிரிவு நிமித்தமா இருக்கலாம், இல்ல நீண்ட நாள் காத்திருக்கிற வேலை நிமித்தமா இருக்கலாம், இல்ல புது வியாதி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி யார்கிட்டயுமே சொல்ல முடியாம உங்களுக்குள்ளேயே ஏங்கி கொண்டு உங்களுக்குள்ளேயே துக்கித்து கொண்டு இருக்கலாம். இப்படிப்பட்ட துக்கத்துல இருக்கிற உங்களுக்கு தான் இன்னைக்கு நற்செய்தி. யோவான் பதினாறு இருபதுல வசனம் சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். பழைய ஏற்பாட்டுல அன்னாளை குறித்து பார்க்கிறோம். குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மிகுந்த துக்கமா இருந்தாங்க. ஆண்டவருடைய சமூகத்துல வந்து தன்னுடைய இருதயத்துல பேசினாள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறதுங்க. அவள் விண்ணப்பத்தை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தினால் பின்பு அவள் துக்கமுகமா இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. அவள் அதுக்கப்புறமா ஒரு குட்டி சாமுவேலை பெற்றெடுத்து அவளுடைய தலையை கர்த்தர் நிமிர செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எத்தனை கேலிக்குள்ளாக்கி இருப்பாங்க, எவ்வளவு வெட்கப்பட்ட தலை குனிஞ்சிருந்திருப்பா. ஆனால் ஆண்டவர் அவள் தலையை நிமிரச் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டுல யவீருக்கு ஒரே பொண்ணுதான், அவள் மரண அவஸ்தையா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இயேசுவை தன் வீட்டுக்கு அழைத்து போக வந்தாராம். இயேசு அவர் வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிற வழியில ஒருத்தர் வந்து சொன்னாராம், ஆஹ் யவீரு கிட்ட, உங்கள் மகள் மரித்து போனால் போதகரை வருத்தப்படுத்தாதீங்கன்னு சொன்னாங்களாம். ஆனால் இயேசு சொன்னார், பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாய் இரு அப்படின்னு சொன்னாரு. அந்த விசுவாச நிமித்தமாய் இயேசுவை வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனான். கர்த்தர் இயேசு என்ன பண்ணாருன்னா, சிறு பிள்ளையின் கையை பிடித்து எழுந்திரு அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த பிள்ளை உயிரோடு எழுந்திருந்தாள் என்று சொல்லி பார்க்கிறோங்க. கர்த்தர் இதே போல அற்புதங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்வாங்க. இந்த ரெண்டு சம்பவத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, குழந்தைக்கா குழந்தைய பற்றின ஒரு ஏக்கம் துக்கம் தான் இருந்ததுங்க. முதலாவது சம்பவத்துல அன்னாள் சம்பவத்துல பெறப்போகிற நன்மைக்காய், பெறப்போகிற ஆசீர்வாதங்களுக்காய் ஒரு துக்கம் இருந்தது. நீங்கள் டிலே ஆகி கொண்டிருக்கு, ரொம்ப நாளா நீங்க வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்களா, அது நிமித்தமாய் உங்களுடைய துக்கம் ரொம்ப கொடிதா இருக்கிறதா? கர்த்தர் இந்த நாள்ல உங்க துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். டிலே இனிமேல் இருக்காது இயேசுவின் நாமத்தினால, ஆமென். ரெண்டாவது சம்பவத்துல யவீரு இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, பெற்ற நன்மை, பெற்ற நன்மை வந்து அவருடைய மகள், ஆனா நிலைக்குமோ நிலைக்காதோன்ற ஒரு பெரிய பயத்துல துக்கத்துல இருந்தாங்க. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார், ஆனா அது நிலைக்குமோ நிலைக்காதோன்ற நிலைமையில இருக்கிறீங்களா? அந்த துக்கத்தை ஆண்டவர் இந்த நாள்ல மாற்றுறாருங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். சந்தோஷமாயிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.